Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சிட்டிக்கு மத்தியில் ஒரு பங்களா வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, நாகர்கோயில் இடத்துல பார்த்தீங்கன்னா டெரிக் ஜங்ஷன். இந்த டெரிக் ஜங்ஷனில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடு இருக்குது. வீடு அப்படின்னு சொல்லியாச்சுனால உங்களுக்கு ரெண்டு சைடு பாதை, அதாவது கிழக்கையும் பாதை வடக்கையும் பாதை. வீடு ஃபேஸிங் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. வீடு வந்து ஒரு 8-9 வருஷம் ஆன ஒரு பழைய வீடு தான். பழைய வீடு தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ மொத்தம் 11 சென்ட், மொத்தம் 11 சென்ட். உங்களுக்கு வீட்டுக்கு அப்ரூவல் எல்லாமே உண்டு. ஸோ நல்லா அதான் செடி கொடி மரம் அப்படின்ட்டு நல்ல சகல வசதிகளோடு தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஒரு சென்ட்டுக்கு என்ன கேட்குறாங்கன்னா 40 லட்சம். ஒரு சென்ட்டுக்கு 40 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. மொத்தம் 11 சென்ட் இருக்குது. ஸோ சிட்டி மத்தியில் டெரிக் ஜங்ஷனில் நீங்கள் ஒரு வீடு வாங்கணும் இல்லை நிலம் வாங்கணும்னாலும் தாராளமாக இதை வாங்கலாம். ஸோ பாருங்கள், தென்னை மரம், மாமரம், பலாமரம் அப்படின்ட்டு சகல மரமும் இருக்குது. சகல மரத்தோடு தான் இந்த வீடு நம்மளுக்கு இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சென்ட்டுக்கு 40 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ அதப்படி உங்களுக்கு 11 சென்ட், 11 சென்ட் வீடு. ஸோ வீட்டுக்கு அவங்க ரேட் இல்லை, ஒன்லி லேண்டுக்குள்ள ரேட்டில் தான் அவங்க கேட்குறாங்க. பாருங்கள், நல்ல பிரம்மாண்டமான வீடு. ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா 3500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வீடே இருக்குது. வீடு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களுக்கு நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.